இளையராஜாவுடைய இசை கச்சேரியில வைரமுத்து பாடல்கள் பாடப்படுகிறது. வைரமுத்துக்கு ராயல்டி கொடுக்குறாரு அவரு. இளையராஜாவினுடைய இசையுடைய நினைவை நினைவூட்டாமல் ஒரு இதை வந்து கம்போஸ் பண்ண முடியல உன்னால. இப்ப மரியாதை நிமித்தமாக என்னிடத்துல அனுமதி வாங்கணுமா வாங்கக்கூடாதா? அப்ப பேட்டன் ரைட்ஸ் யாருக்கு இருக்கும்? விஞ்ஞானிக்கு தானே இருக்கும். என்னோட கிரியேட்டிவ், என்னோட இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டிக்கான மரியாதை வேணும்னு அவர் எதிர்பார்க்கிறாருங்க.
இல்ல அதுக்கு தான் சார் நாங்க இல்ல அதுக்கு தான் நாங்க கூலி தர்றாங்க அப்படின்னு சொல்ற.
தனிப்பட்ட மேடை கச்சேரிகளிலே, தெருக்களிலே, திருவிழாக்களிலே பல பேர் இளையராஜா பாடல்களை பாடுகிறார்கள். அவர்களிடத்திலே போய் இளையராஜா எனக்கு பணம் கொடு என்று கேட்டதில்லை. ஏ ஆர் ரஹ்மான் உலக புகழ் பெற்றாலும் அவருக்கும் ஒரு குருவாக இளையராஜா தான் இருக்காரு.
கடந்த முறை இளையராஜாவுக்கு எதிராக பேசுனீங்க, இந்த முறை இளையராஜாவுக்கு ஆதரவா பேசுனீங்க, என்ன காரணம்?
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
King T V நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் எழுத்தாளர், மூத்த பத்திரிகையாளர் திரு Rajakambeeran அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், காலம் கடந்தாலும் அந்த இசைஞானுடைய விவகாரம் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே இருக்கு, எதிர்ப்பு அதிகரிக்குது ஒரு பக்கம். அதான் இசை பெரிதா மொழி பெரிதா அப்படின்னு. இதற்கு என்னதான் சார் காரணம்? அதுக்கு எப்பதான் ஒரு எண்டு கார்டு வரும்
ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு எஸ் பி பாலசுப்ரமணியம் அவர்கள் உயிரோடு இருந்த காலத்திலே அவருடைய இசைத்துறைக்கு வைந்த, அவர் இசைத்துறையிலே பணியாற்றியதற்கான பொன்விழா அமெரிக்காவிலே இருக்கக்கூடிய டெக்சாஸ் மாகாணம் என்று சொல்லக்கூடிய இடத்திலே, பிளானோ என்கிற இடத்திலே ஒரு கச்சேரி ஏற்பாடு செய்கிறாங்க. அந்த கச்சேரி ஏற்பாடு செய்கிற போதுதான் இந்த வழக்கு தொடரப்பட்டது. அதற்கு என்ன காரணம் என்று பார்த்தால், ஏற்கனவே அவர்கள் வந்து இளையராஜாவை தான் வந்து இசை நிகழ்ச்சிகளுக்கு முதலில் ஒப்புதல் பெற்றார்கள். பெற்றுவிட்டு கடைசி நேரத்திலே அவர்கள் என்ன செய்தார்கள், இந்த நிகழ்ச்சியை மாற்றி எஸ்பிபி பாடுகிறார் அப்படின்ட்டு இளையராஜாவை தவிர்த்து விட்டார்கள்.
அப்படின்னு மாத்திட்டாங்க.
கடைசி நேரத்தில் தவிர்த்து விட்டதற்கு என்ன காரணம் என்று பார்த்தால், அந்த இந்த இசை நிகழ்ச்சியை நடத்தக்கூடிய நிறுவனம் வந்து இவர் வரு வருகை தருவதற்காக பல கோடி ரூபாய் செலவு பண்ண வேண்டியிருக்கிறது. இப்போ ஒரு உதாரணத்திற்கு இளையராஜாவிற்கு ஒரு ஒரு கோடி ரூபாய்க்கு ஒப்பந்தம் போட்டு அழைத்து செல்கிறார்கள் என்றால், எஸ்பிபிக்கு பாடுவதற்கு ஒரு ஐம்பது லட்சம், பாதி காசு மிச்சமாயிரும். அதே இளையராஜா பாட்டை தான் அவர் பாட போறார் என்கிற வணிக ரீதியான ஒரு
இளையராஜா வந்தாலும் எஸ்பி வச்சு தானே பட போறாரு.
ஆமா, அதனால என்ன நினைச்சிட்டாங்கன்னா, இளையராஜா வேண்டாம், எஸ்பிபியை வச்சு அந்த கச்சேரியை நடத்திக்கலாம் என்று அவர்கள் வந்து பல டாலர்களிலே வசூல் செய்து இளையராஜாவை புறக்கணித்து விட்டு அந்த நிகழ்ச்சியை நடத்தினார்கள். அப்ப பல கோடி ரூபாய் வசூலாகிற ஒரு நிகழ்ச்சிக்கு தன்னுடைய பாடலை பாடிக்கொண்டே தன்னை புறக்கணித்து விட்டார்கள் என்று சொல்லுகிற போது அவருக்கு ஏற்பட்ட கோபத்தின் காரணமாக அந்த டெக்சாஸ் மாகாணத்தினுடைய பல நகரங்களிலே அவர் பாடுவதாக ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிற போதே ஹைகோர்ட்ல ஒரு ஸ்டே வாங்கிட்டார், என்னுடைய பாடலை பாடக்கூடாது என் அனுமதி இல்லாம என்று ஒரு. அப்ப அவர் என்ன செஞ்சிட்டாருன்னா, அதை சமாளிக்கிறதுக்கு ஏ ஆர் ரஹ்மான், வித்யாசாகர், போன்ற வேறு சில தேவா போன்ற வேறு சில இசையமைப்பாளர்களின் இசையிலே பாடிய பாடலை பாடி நிகழ்ச்சியை சக்சஸ் பண்ணிட்டார். இதிலேதான் தொடங்கியதே தவிர தனிப்பட்ட மேடை கச்சேரிகளிலே, தெருக்களிலே, திருவிழாக்களிலே பல பேர் இளையராஜா பாடல்களை பாடுகிறார்கள். அவர்களிடத்திலே போய் இளையராஜா எனக்கு பணம் கொடு என்று கேட்டதில்லை. வணிக ரீதியாக நீங்கள் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ரூபாயை வந்து மியூசிக் கான்சர்ட்டுங்கிற பெயர்ல இசை கச்சேரிகளை நீங்கள் நடத்தி வசூல் செய்கிற போது என் பாடலை வணிக ரீதியாக பயன்படுத்துகிறவர் எனக்கான ராயல்டியை கொடுத்தாக வேண்டும், எனக்கு அதில் உரிமை இருக்கிறது என்றுதான் இந்த பிரச்சனையின் மூலமாகத்தான் இளையராஜா வழக்குக்கு வந்தாரே தவிர சாதாரண மேடை கச்சேரிக்காரர்களுக்கு எதிராக அவர் வரல.
இல்ல, அவர் கோபம் வந்து நியாயமானதானே?
அவருடைய கோபம் நியாயமானது என்றாலும் அவர் இன்னும் கொஞ்சம் பெருந்தன்மையாக இருந்திருக்க வேண்டும் என்று பல நண்பர்கள் சொல்கிறார். அவர் நாற்பது ஆண்டு காலம் வந்து எஸ்பிபியோடு அவர் பயணித்திருக்கிறார். அவர் இப்போது இல்லை, மறைந்து விட்டார். வழக்கு உயிரோடு இருக்கிறது, சம்பந்தப்பட்டவரே இல்லை உயிரோட, ஆனால் வழக்கு இன்னும் உயிரோடு இருக்கிறது. அப்ப அவர் என்ன செய்யறாங்கன்னா, கோர்ட் என்ன கேட்குது, உங்கள் இசைக்கு நீங்க ராயல்டி கேட்குறீங்க, நீங்கள் மட்டுமே உருவாக்கவில்லை, ஒரு நிறுவனம் தான் அதற்காக பணம் தந்திருக்கிறது, நீங்கள் வந்து கற்பனை செய்து ஒரு மெட்டு அமைக்கிறீர்கள், அதுக்கு பாட்டுக்கு வந்து ஒரு வரியை ஒருவர் எழுதுறாருல, பாடலாசிரியர் எழுதுறாருல, அப்ப வைரமுத்து போன்றவர்களுக்கும் அதுல உரிமை இருக்கிறதுல.
கண்டிப்பா.
இப்ப இவர் கச்சேரியில பாடுறாரு, இளையராஜா இளையராஜாவுடைய இசை கச்சேரியில வைரமுத்து பாடல்கள் பாடப்படுகிறது, வைரமுத்துக்கு ராயல்டி கொடுக்குறாரு அவரு என்று பல பேர் கேட்கிறாங்க. ஏற்கனவே கங்கை அமரனே கேட்டிருக்காரு இதை. இன்றைக்கு அவரோடு அவர் இணைந்திருக்கிறாரு.
ஆனா வைரமுத்துவுக்கும் அந்த ராயல்டி போகுது அப்படின்னு சொல்றாங்க சார்.
அதாவது மற்றவர்கள் அதற்கு வந்து ராயல்டி கோரவில்லை. அதாவதுங்க, ஒரு பாடல் பல இடங்களில் ஒளிபரப்பாகிறது, எஃப்எம்ல ஒளிபரப்பாகிறது, பண்பலை வானொலியில் ஒளிபரப்பாகிறது, நட்சத்திர விடுதிகளில் பாடுகிறார்கள், பல இடங்களிலே பாடல் வந்து பயன்படுத்தப்படுது. அங்கெல்லாம் இப்ப விமானத்துல நீங்க பறக்கிற போது ஒரு பாடல் கேட்குதுன்னு வச்சுங்க, அதுக்கெல்லாம் ராயல்டி வழங்கப்படுகிறது. வணிக ரீதியாக நிறுவனமயமாக்கப்பட்ட வணிக ரீதியான எல்லா இடங்களிலும் இருந்து ராயல்டி போயிட்டு தான் இருக்கு. இண்டிவிஜுவலா தனிப்பட்ட முறையில கச்சேரி நடத்துறவங்களும் தரணும் என்பது எதற்காக என்றால், இப்ப கூட அவர் என்ன செஞ்சாரு சமீபத்துல, என்னுடைய பாடலை வந்து சன் பிக்சர்ஸினுடைய கூலி படத்துல வா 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 பக்கம் வா அப்படிங்கிற பாட்டை சில செகண்ட்ஸ் பயன்படுத்திட்டாங்க அனிருத்துடைய இசையில, அதுக்கு எனக்கு ராயல்டி தரணும்.
பயன்படுத்தியிருக்காங்க.
நோட்டீஸ் அனுப்புறாரா இல்லையா?
கண்டிப்பா.
ஏன் அனுப்புறாரு? பணம் கேட்டு அனுப்புகிறார் என்பதெல்லாம் அர்த்தம். பல பேர் அதை தவறா புரிஞ்சுக்கிறாங்க. உன்னால ரஜினிகாந்தை வச்சு படம் எடுத்தாலும் சரி, சன் பிக்சர்ஸ் வச்சு படம் எடுத்தாலும் சரி, பெரிய கார்பரேட் நிறுவனங்களை வச்சு படம் எடுத்தாலும் சரி, ஏன் இசையின் சாயல் இல்லாமல் உன்னால இசையமைக்க முடியல? நீ அனிருத்தாரு யாராரு? இளையராஜாவினுடைய இசையினுடைய நினைவை நினைவூட்டாமல் ஒரு இதை வந்து கம்போஸ் பண்ண முடியல உன்னால.
இப்ப மரியாதை நிமித்தமாக என்னிடத்துல அனுமதி வாங்கணுமா வாங்கக்கூடாதா? இதுதான் அவருக்கு இருக்க கோபம்.
இல்ல இதே மாதிரிதான் பெரிய நிறுவனத்தோட படத்துக்கு மட்டும் தான் இது மாதிரி வழக்கு போறாரு. இப்ப இதுக்கு முன்னாடி வந்த மஞ்சுமல் பாய்ஸ் படத்துலயும் அவருடைய பாடல்கள் பயன்படுத்தப்பட்டது. ஆனா அதுக்கெல்லாம் அமைதியா இருக்க இளையராஜா வந்து பெரிய பட்ஜெட்டு, பெரிய லெவல்ல படத்துக்கு மட்டும் தான் மூவ் பண்றாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது.
ஏங்க, வட்டார வழக்குன்னு ஒரு படங்க, டூலட் படத்திலே வந்து கதாநாயகனாக நடித்த செழியன், ஒளிப்பதிவாளரும் இயக்குனருமாக இருக்கக்கூடிய டூலட் படத்தினுடைய இயக்குனராக இருக்கக்கூடிய செழியனுடைய உதவியாளர், ஒளிப்பதிவு உதவியாளர், கேமராமேன், அசிஸ்டன்ட் கேமராமேன் சந்தோஷ்ங்கிறவர் ஹீரோவானார். அவர் படம் வட்டார வழக்குங்கிற ஒரு படத்திற்கு இசையமைப்பதற்கு இளையராஜாவை கமிட் பண்ணிட்டாங்க. சிறிய தயாரிப்பாளர், அந்த இயக்குனரே தயாரிப்பாளர், ஏதோ கண்ணுச்சாமி ராமச்சந்திரன் பேரு. அவரால் பணம் கொடுக்க முடியலங்க. இளையராஜாட்ட சொல்றாரு, இந்த மாதிரி கஷ்டப்பட்டு படம் எடுக்கிறேன், நகையை வித்து எடுக்கிறேன், உன் பணமே எனக்கு வேணான்ட்டார். இசையமைத்து கொடுத்துட்டாரு. நல்ல பாடல்கள், இரண்டு பாடல்கள். அதுல என்னுடைய நண்பர் தான் சந்தோஷ் நம்பிராஜன் என்று சொல்லக்கூடிய அந்த நடிகன். அப்ப எளிய மனிதர்களுக்கு இளையராஜா இரக்கம் காட்டுறாரு, பெரிய நிறுவனங்களுக்கு நோட்டீஸ் அனுப்புறாரு. ரெண்டே வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிறோம். அதனால இளையராஜாவிற்கு வந்து என்னன்னா, அவர் மரியாதையை எதிர்பார்க்கிறாரு. என் அனுமதி இல்லாமல் என் பாடலை பயன்படுத்துற, என் அனுமதி இல்லாம என்னுடைய இசையை நீ பயன்படுத்துறேன்னா என் அனுமதி பெற வேண்டும்ங்கிறது அவருக்கான மரியாதை. ஒரு மானசீகமாக தமிழ் சினிமாவின் இசைக்கு அவர் குரு என்கிற அந்தஸ்துல இருக்கிறாரு. ஏ ஆர் ரஹ்மான் உலக புகழ் பெற்றாலும் அவருக்கும் ஒரு குருவாக இளையராஜா தான் இருக்காரு. அவரிடம் பணிபுரிந்தவர் தான் அன்றைய திலீப் குமார், இன்றைய ஏ ஆர் ரஹ்மான். அதனால அவர் அந்த மரியாதையை எதிர்பார்க்கிறார்.
இருந்தாலும் அவருக்கு எதிர்ப்பாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இவர் வந்து ஓசில ஒன்றா டியூன் போடலங்க, ப்ரொடியூசர் பணம் வாங்கிட்டு தான் டியூன் போட்டாரு, இவர் எப்படி சொந்தம் கொண்டாட முடியும் அப்படின்னு கேட்கறாங்களே.
அதாவது பணம் முதலீடு செய்தவர்கள் வந்து அந்த பதிப்புரிமை அல்லது ஒரு காப்புரிமை என்பது உண்டுதான். ஆனா கிரியேட்டிவ் இருக்கு இல்லையா, இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி, அறிவுசார் சொத்து இருக்குல்ல. ஒருத்தருடைய கற்பனா சக்திக்கு நீங்கள் வந்து என்ன மதிப்பு கொடுப்பீங்க? மின்சாரத்தை ஒருத்தன் கண்டுபிடிச்சான், ஒரு விஞ்ஞானி, தாமஸ் ஆல்வா எடிசன் மாதிரி ஒரு விஞ்ஞானி கண்டுபிடிக்கிறான். மின்சார விளக்குகளை ஒருத்தன் வாங்கி கோடிக்கணக்கில் விற்கிறான்ல, மின் விளக்குகள் தயாரிச்சு பல நிறுவனங்கள் விற்கிறான்ல. இப்ப எடிசன் பெரியாளா, எலக்ட்ரிக் பல்பு விற்கிறேன் பெரியாளா? அப்ப ஒரு கேள்வி இருக்கா இல்லையா? அப்ப பேட்டன் ரைட்ஸ் யாருக்கு இருக்கும்? விஞ்ஞானிக்கு தானே இருக்கும். என்னோட கிரியேட்டிவ், என்னோட இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டிக்கான மரியாதை வேணும்னு அவர் எதிர்பார்க்கிறாருங்க.
இல்ல அதுக்குதான் சார் நாங்க இல்ல அதுக்குதான் நாங்க கூலி தர்றாங்க அப்படின்னு சொல்றாரு. நேத்தோட எஸ் வி சேகர் ஒரு தனியார் தொலைக்காட்சி பேட்டி கொடுக்கும்போது, இல்லைங்க நான் ஒரு சேர் செய்ய சொல்லி காசு கொடுக்குறேன், அது சேர் செஞ்சு கொடுக்குறாரு, அவருடைய கிரியேட்லாம் பண்றாரு, அழகா பண்றாரு, ஆனா அதுவே அவர் சேர் சொந்தம்னு எப்படி சொல்ல முடியும்னு கேட்கிறாரு.
ஏங்க அறிவுக்கு எப்படி கூலி தருவாங்க? கூலி தருவாங்க ஏங்க இப்ப ஏங்க ஒரு மேடை பேச்சாளனை கூட்டிட்டு வந்து பேச வைக்கிற இடத்துல ஒரு பத்தாயிரம் ரூபா அவனுக்கு பணம் கொடுப்பாங்க. ஒரு பிரபல பேச்சாளனுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணம் கொடுப்பாங்க. அது அவனுடைய அறிவுக்கான சன்மானம், அது அவனுடைய ஒட்டுமொத்த அறிவுக்கான விலை. அது அறிவுக்கு விலை கிடையாதுங்க. உங்களோட அவன் ஒன் ஹவர் டைம் ஸ்பெண்ட் பண்றான், உங்களோட உரையாடுவதற்கு ஒப்புக்கொள்றான். ஒரு எழுத்தாளனுடைய படைப்பு இருக்கு, பொன்னியின் செல்வன் இருக்கு, அது எத்தனையோ பேர் முயற்சி பண்ணாங்க. எம்ஜிஆர் ட்ரை பண்ணார் அதை படமா எடுக்கணும், கமலஹாசன் ட்ரை பண்ணார், நடக்கல. மணிரத்னம் வந்து அதை படமா எடுத்துட்டாரு. பல பெரிய நிறுவனம் ஒண்ணு தயாரிச்சிருச்சு. இப்ப இப்ப நீங்க எவ்வளவு பேர் நீங்க செட்டு போட்டாலும், எவ்வளவு நடிகர்கள்னாலும் அதை முதல் முறையாக சிந்தித்தவன் ஒரு எழுத்தாளன் தானே.
அதுக்கு என்ன விலை? எத்தனை பட்ஜெட் போடுறீங்க? நூறு கோடி, இரநூறு கோடி, ஐநூறு கோடி. சிந்திக்கிறவனுக்கு விலை கொடுக்க முடியுமா? இதுதான் இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி. வைரமுத்துவுக்கு வந்து பாட்டுக்கு வந்து ஒரு லட்சம் கொடுக்குறாங்க, ரெண்டு லட்சம் கொடுக்குறாங்கன்னு வச்சுங்க, அது அவருடைய கவி திறமைக்கானது, அது கணக்காது, அவருடைய அறிவுக்கான விலையாது, அந்த பாடலுக்கான ஒரு சன்மானம், அவ்வளவுதான்.
இதுதானே சார் ப்ரொடியூசரும் பண்றாரு. உங்களை இசையை போட சொன்னா இசையை போட்டீங்க, அதான் சம்பளம் கொடுத்தாச்சு, அப்புறம் ஏன் அதை உரிமை கொண்டாடுறீங்கன்னு கேட்கிறாங்களே.
இல்லை, அதாவதுங்க, ஒரு கட்டிட தொழிலாளி வேலை செய்கிறாரு, கான்ட்ராக்ட் எடுத்து வேலை செய்கிறாரு, வீடு கட்டி கொடுத்தாரு, காசு உனக்கு சம்பளம் கொடுத்தேன், நீ அந்த அப்பார்ட்மெண்ட்டை கட்டிட்டு நீ குடியிருக்க முடியாத வெளியே கொஞ்சம் சொல்றது இருக்குல்ல, அதுவும் கலை படைப்பும் ஒன்றும் கிடையாது. நீங்கள் குடியிருப்பு கட்டுவதும் தாஜ்மஹால் கட்டுவதும் ஒன்றா? உலகம் வந்து பேசிக்கிட்டே இருக்கா இல்லையா தாஜ்மஹாலை? தஞ்சை பெரிய கோயிலை வந்து ஒருவன் கட்டுமானம் செய்திருக்கிறான் இல்லையா? அந்த கட்டிடக்கலைக்கான ஒரு மிகப்பெரிய மகத்துவமாக தஞ்சை பெரிய கோயில் இருக்கா இல்லையா? இப்போ அதுவும் யாரோ ஒரு கொத்தனாருக்கு பணம் கொடுத்துட்டாங்கன்னு சொல்ல முடியுமா? சிற்ப கலைக்கு கூலி கொடுத்துட்டாங்கன்னு சொல்ல முடியுமா? இதை தாங்க நம்ம சொல்றோம். இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி என்பது ஒரு ஒரு அறிவினுடைய அடையாளம், ஒரு கலையின் அடையாளம், ஒரு பண்பாட்டின் அடையாளம், ஒரு நாகரிகத்தின் அடையாளமாக எப்பொழுதும் திகழ்ந்து கொண்டே இருப்பவர்களுக்கு நீங்கள் எந்த விலையும் கொடுக்க முடியாது. ilayaraja எதிர்பார்ப்பது மரியாதையை, அவருக்கான முதல் மரியாதை முதல் மரியாதையை அவர் எதிர்பார்க்கிறாரு.
பணத்தை இல்லை.
அந்த அதற்கான அனுமதியை இப்ப சன் பிக்சர்ஸ் வந்து முன்கூட்டியே வந்து நாங்கள் ஒரு பத்து செகண்ட் வந்து இருபது செகண்ட் வந்து இந்த பாடலை பயன்படுத்தி கொள்கிறோம்னு அனுமதி கேட்டா அவர் கொடுப்பார். அது பணம் சம்பந்தப்பட்டது அல்ல, பணத்தின் வழியாக அவர் மரியாதை எதிர்பார்க்கிறார்.
கடந்த முறை இளையராஜாவுக்கு எதிராக பேசுனீங்க, இந்த முறை இளையராஜாவுக்கு ஆதரவாக பேசுனீங்க, என்ன காரணம்?
அப்படி அல்ல நிலைப்பாடு. ilayaraja மொழிக்கு எதிராக பேசுகிற போது நான் ilayaraja அடிச்சு பேசினேன், அதற்காக அவர் இசைக்கலைஞன் இல்லைன்னு ஆயிருமா? இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, வைரமுத்து அவர்கள் வந்து ஒரு மகத்தான கவிஞன், அவருக்கும் இளையராஜாவுக்கும் ஒரு முரண்பாடு வந்ததற்கு பின்னால் தமிழ் சினிமாவிலே மகத்தான கவிஞர்களினுடைய கவிதைகளை அவர் பாடலுக்கு பயன்படுத்தவில்லை என்கிற ஆதங்கம், கோபம் எனக்கு இப்போது இருக்கிறது. வைரமுத்துவை போலவே சிறப்பாக எழுதக்கூடிய பாவலர் அறிவுமதி, பழனி பாரதி, பல பல கவிஞர்கள் தமிழ்நாட்டிலே இருக்கிறார்கள். அவர்களை எல்லாம் சிறப்பாக பயன்படுத்த வேண்டிய ilayaraja தன் இசைதான் பெரிது என்கிற பெருமிதத்தோடு, பெருமையோடு, ஒரு அகந்தையோடு இருந்து விட்டார். பாடலாசிரியனுக்கான இடத்தை அவர் கொடுக்க தவறிவிட்டார் என்கிற குற்றச்சாட்டில் எனக்கு இப்பொழுதும் இரண்டாவது கருத்து கிடையாது. அதுக்காக அவருடைய இசை திறமை நம்ம குறைத்து மதிப்பிட முடியுமா? ரெண்டு வேறு வேறு. நான் மொழியா இசையா என்று வந்தால் நான் இசையை விட மொழியை தான் நேசிப்பேன். நான் ஒரு தமிழனாக இந்த தமிழ் மொழியின் மீதான அன்பின் காரணமாக, மொழி பற்றின் காரணமாக நான் மொழியைத்தான் நேசிப்பேன். இப்பயும் நான் மொழியின் பக்கம் தான் நிற்பேன். ஆனால் ilayaraja தமிழர்களினுடைய இசை அடையாளம், அதை விட்டுக் கொடுக்க முடியாது. அவருக்கு அந்த உரிமை இருக்கிறது என்று நான் நம்புகிறேன்.
நிச்சயமா சார். மீண்டும் மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். மிக்க நன்றி சார்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.